கிழவன் அப்படின்னா எல்லாரும் வயது முதிர்ந்தவர்கள், முதியோர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையான பொருள் அது கிடையவே கிடையாது. உண்மையான பொருள் என்னன்னு பார்ப்போமா? Welcome to KalaQ Academy. கிழவன் Sethupathi அப்படிங்கிற ஒரு மன்னர் 1671ல ராமநாதபுரம் சேதுபதியா பதவிக்கு வர்றார். கிழவன் அப்படின்னா உரிமை உள்ளவர், இல்லை உடைமையாளர், இல்லைன்னா தலைவன் என்று பொருள்படும். திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும் அப்படின்னு சொன்னார். அதான் என்னன்னா, ஒரு நிலம் உங்ககிட்ட இருக்கு, அந்த நிலத்துக்கு போய் அந்த நிலத்தை பார்க்காம செய்ய வேண்டிய கடமையை செய்யாம இருந்தீங்க அப்படின்னா கடமையாற்றாத கணவரை மனைவி வெறுத்து ஒதுக்குற மாதிரி அந்த நிலமும் உங்களை வெறுத்து ஒதுக்கிரும் அப்படின்னு. முருகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி கிழவன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு, மலைக்கிழவோன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. குறிஞ்சி கிழவன் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் தன்னுடைய கந்தர் அலங்காரத்தில் சொல்லியிருப்பாரு. குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவளையமே அப்படின்னு சொல்லுவார். குறிஞ்சி கிழவன்னா என்ன அர்த்தம்? குறிஞ்சி பகுதியான மலையும் மலை சார்ந்த பகுதியோட தலைவன் என்று பொருள். அப்ப கிழவன் அப்படின்னா உரிமையாளர் இல்லைன்னா தலைவன் என்று பொருள். நன்றி.